Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது, ஓகேங்களா, ஏற்கனவே ஜாகிரபியில் ரெண்டு டாபிக் நம்ம வீடியோ பார்த்தோம். இப்போ மூணாவதாக பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, ஒவ்வொருடைய நூல் அடைமொழி, ஆசிரியருடைய அடைமொழி, எந்த நூல் யார் யார் எழுதுனாங்க அப்படிங்கிறதான் தெளிவாக பார்க்கக்கூடிய வீடியோ. ஓகேங்களா, மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்க, ரிக்வேதத்தில் வசவேதம் எது அப்படின்னா ஆரிய வேதம். சீனாவில் சமய புரட்சியை ஏற்படுத்தியவர், சீனாவில் சமய புரட்சியை ஏற்படுத்தியவர் கன்ஃபியூசியஸ். ஜீனர் என்றால் என்ன அப்படின்னா தன்னை வென்பவர் அல்லது வெற்றியாளர். ஜீனர் என்றால் என்ன பொருள்னா வெற்றியாளர். மகாவீரர் எங்கு பிறந்தார்னா குந்தகிராமம், ஓகேங்களா, பவபுரி அப்படிங்கிற இடத்துல இறந்துடுறாரு. இந்த குந்த கிராமம் பீகாரில் இருக்குது. புத்தர் எங்கு மறைந்தார்? குஷி நகரம், உத்தரப்பிரதேசம். மூணாவது புத்த சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? பாடலிபுத்திரம். புவியீர்ப்பு விசை குறித்து நியூட்டனுக்கு முன்பே கருத்து தெரிவித்தவர் பார்சவ குப்தர். அமரசிம்மர் எழுதிய அகராதி நூல் அமர கோஷம். இந்தியாவின் மாக்கியவல்லி, இந்தியாவின் மாக்கியவல்லி சாணக்கியர்னு சொல்லலாம் அல்லது ஹவுடில்யர், ஹவுடில்யர், ஹவுடில்யர் அல்லது சாணக்கியர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் காளிதாசர். முத்ராசம் என்ற நூலை எழுதியவர் விசாகதத்தர். முத்ராட்சம் என்ற நூலை எழுதியவர் விசாகதத்தர். கடைசி மௌரிய அரசனை கொன்று படைத்தளபதி, கடைசி மௌரிய அரசனை கொன்ற படைத்தளபதி புஷ்யமித்திர சுங்கன், புஷ்யமித்திர சுங்கன். அடுத்து பாருங்க, விக்ரமாதித்தன் என்ற பெயரின் பொருள் என்ன? விக்ரமாதித்யன் என்ற என்ன பொருள்? சூரியனுக்கு ஒப்பானவன். நாணயத்தில் உருவம் பொறித்த முதல் இந்திய அரசி குமார தேவி. குப்த பேரரசை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். அலெக்சாண்டர் எந்த பகுதி மன்னர்? அலெக்சாண்டர் எந்த பகுதி மன்னர்? மெசபடோமியாவோட ஈராக் பகுதி மன்னர். அலெக்சாண்டர் எங்கு எப்போது இறந்தார்? எங்கு எப்போது இறந்தார்? பாபிலோனில் கிமு 323. அலெக்சாண்டர் பாபிலோனில் கிமு 323இல் தான் இறந்தார். புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறும் நூல்கள் ஜாதக கதைகள்.
புத்த சமயத்தின் மடாலயங்கள் அழைக்கப்பட்டன. மடாலயங்களை விகாரங்கள் என்று அழைக்கப்பட்டன. மௌரிய காலத்தில் நீதி வழங்கும் அதிகாரங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? தர்ம மகாபாத்தியம். அசோகரின் கல்வெட்டில் சேர மக்களை எவ்வாறு அழைத்தனர்? கேரள புத்திரர்கள். அசோகரின் கல்வெட்டுக்கள் சேர மக்களை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கேரள புத்திரர்கள். சாதகவான மரபை தோற்றுவித்தவர் சீமுகர். சாதவானவர்களின் தலைநகரம் பிரதிட்டன். இரண்டாவது புத்த சமய மாநாடு எங்கு எந்த மன்னனால் காலத்தில் நடைபெற்றது? வைசாலி காலசோகர். வைசாலி காலசோகர். அடுத்து பாருங்க, இரண்டாம் சமண சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? ஓகேங்களா, வல்லாபி. எங்க? வல்லாபியில் ஏற்பட்டது, பீகார். மகாவீரர் எந்த குலத்தைச் சேர்ந்தவர்? ஜீனத்திரியா. பிரகத சம்கீதா என்ற நூலை எழுதியவர் வராக மிகிரர். மிக பழமையான வடமொழி இலக்கண நூலாகிய அஷ்டதாகி எழுதியவர் பாணினி. வேத தத்துவங்களை சாக்கிய தத்துவம் யாருடையது? கபிலர். வேதங்களின் வியாக்கணம் எது குறித்தது? இலக்கணம். வேதங்களில் கண்டம் எது குறித்தது? அளவீடுகள். ரிக்வேதத்தில் எத்தனை மண்டலங்கள் உள்ளன? 10 மண்டலங்கள் உள்ளன. வேத தத்துவங்களின் நியாய தத்துவ யாருடையது? கௌதமர். அதர்வண வேதத்தின் உபவேதம் சில்ப வேதம். அதர்வண வேதத்தின் உபவேதம் சில்ப வேதம். கிரேக்க இதிகாசங்கள் இலியட் மற்றும் ஒடிசியை எழுதியவர். கிரேக்க இதிகாசங்களான இலியட், ஒடிசியை எழுதியவர் ஹோமர். கீர்னார் சமண சிற்பங்கள் எந்த மாநிலத்தில் உள்ளது? குஜராத். சமணர்களின் புனித நூல் அங்கங்கள் பூர்வங்கள். திரிபீடம் என்பதன் பொருள் 3 கூடை. தமிழின் மொத்த நூல்கள் எவை? ஓகேங்களா, மணிமேகலை, குண்டலகேசி. அதாவது பார்த்தீங்கன்னா பௌத்த நூல்கள். பௌத்த நூல்கள் அதாவது புத்த மதத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல். புத்த மதத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் மணிமேகலையும் குண்டலகேசியும். செல்யூகஸ் நிக்கோடரினுடைய தூதுவர் மெகஸ்தனிஸ். அசோகரின் கல்வெட்டுக்களை படித்தறிந்து வெளியிட்டவர் சோசப் பிரின்சப். அசோகருடைய கல்வெட்டினுடைய எழுத்தை முதல்ல படித்தவர் சோசப் பிரின்சன். குப்தருடைய அரசவை மொழி சமஸ்கிருதம். மகாபாவிசம் மகாவீசர் எழுதியது.
இஸ்லாமிய படையெடுப்பு முன்பின் முன் இஸ்லாமிய படையெடுப்புக்கு முன்பு வட இந்தியாவில் இருந்த கடைசி அரசர் ஹர்ஷ பேரரசு. அசோகரது கலிங்க போர் பற்றி கூறும் கல்வெட்டு 13வது பாறை கல்வெட்டு. வேத காலத்தில் முதியோர் அவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சபா. முன்வேத கால குறிப்பிடுக. கிமு 1500லேருந்து கிமு 1000 வரை. கிமு 1000 வரை. அடுத்து பாருங்க 48. மிக பழமையான வேதம் ரிக்வேதம். ரிக்வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்தப்பட்ட தங்க நாணயம் நிக்ஷா. இது நிக்ஷா. பின்வேத காலத்தில் கல்வியில் சிறந்து விளங்கும் பெண்ணு கார்கி மைத்ரி. மகாபாரதத்தை வடமொழியில் எழுதியவர் வேத வியாசகர். ரிக்வேத காலத்தில் மக்களின் தொழில் கால்நடை மேய்த்தல், வேளாண்மை. பல கிராமங்கள் இணைந்து பெரிய குடும்பம் விசு. வேதம் என்பதன் பொருள் அறிவு, உயர்ந்த அறிவு. உபநிடத்திற்கான மற்றொரு பெயர் வேதாந்தம். வேதங்கள் உரைநடையினுடைய வடிவம். முன்வேத காலத்தில் கல்வி பெற்ற பெண்கள் அமலா, கோஷா, லோபமுத்ரா, விஸ்வபாரா. அஸ்வம் என்றால் என்ன? அஸ்வம் என்றால் என்ன பொருள்? குதிரை. ஆரியர்கள் முதலில் குடியேறிய பகுதி சப்த சிந்து. ஆரியர்கள் முதலில் குடியேறிய பகுதி சப்த சிந்து. ஆரியர்கள் இந்தியாவிற்குள் எந்த கணவாய் வழியாக நுழைந்தார்கள்? ஆரியர்கள் இந்தியாவிற்குள் எந்த கணவாய் வழியாக நுழைந்தார்கள்? ஹைபர் போலன் கணவாய் வழியாக. வேதகால தனிமனித வாழ்க்கையின் 4 நிலைகளை வரிசைப்படுத்துக. பிரம்மச்சாரியம், கிரகாந்தம், வனப்பிரசதம், சந்நியாசம். ரிக்வேதத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 1028. கஜராகோ சிற்பங்கள் எந்த மாநிலத்தில் உள்ளன? மத்திய பிரதேசம். முதலாவது தீர்த்தங்கர ரிஷிபதேவர் என்கின்ற ஆதிநாதர். பௌத்த துறவிகளின் அமைப்பு சங்கம். சித்தார்த்தா எந்த மரபைச் சேர்ந்தவர்? சாக்கியகுல மரபைச் சேர்ந்தவர். வர்த்தமானர் எங்கு பிறந்தார்? குந்த கிராமம் வைசாலியில். புத்தர் எங்கு பிறந்தார்? கபிலாஸ்துல லும்பினி வனம், நேபாள நாடு. நேபாள நாடு கபிலாஸ்து மாவட்டம் லும்பினி வனம் கிராமத்தில் பிறந்தார். அடுத்து பாருங்க, அஸ்தநேயம் என்றால் என்ன பொருள்? திருடாமை, இரவாமை. புத்தர் சமயத்தின் பிரார்த்தனை கூடங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சைத்தியங்கள். திரிபீடங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டன? பாலி மொழி. புத்த சமயத்தில் யார் காலத்தில் ரெண்டாக பிரிஞ்சது? கனிஷ்கருடைய காலத்தில் தான் புத்த மதம் ரெண்டாக பிரிஞ்சது. யாருடைய காலத்தில் திரிபீடங்கள் முதன் முதலில் நூல் வடிவில் எழுதப்பட்டன? வட்டக்காமினி அபயனுடைய காலம். 23வது தீர்த்தங்க பார்சவநாதர். விக்ரமசீலா பல்கலைக்கழகம் எங்குள்ளது? பீகாரில் உள்ளது. சாஞ்சி ஸ்தூபி எங்குள்ளது? மத்திய பிரதேசம். உதயகிரி குகை எங்குள்ளது? ஒடிசா. புத்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட புத்த மத பிரிவு மகாயானம். உலகின் சிந்தனை புரட்சி காலமாக கருதப்படுவது எந்த நூற்றாண்டு? கிமு 6ஆம் நூற்றாண்டு தான் உலக சிந்தனை புரட்சி காலம். அடுத்து பாருங்க 81. கடைசி மௌரிய அரசன் பிரகத்தரன். கடைசி மௌரிய அரசன் பிரகத்தரன். கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு கிமு 261. சுங்க வம்சத்தின் கடைசி அரசர் தேவபூதி. ஹைடாஸ்மஸ் போர் கிமு 326. முதல் நந்தவம்ச அரசர் மகா பத்மநாதநந்தர். அசோகர் காலத்தின் எல்லைப்பகுதி பாதுகாப்பை கண்காணித்தோர் யார்? அந்த மகாமாத்தியர். பிம்பிசாரர் எந்த வம்சத்தைச் சேர்ந்தவர்? அரியாங்க வம்சத்தைச் சேர்ந்தவர். அலெக்சாண்டர் இந்தியாவின் மீது படையெடுத்து புரிந்தபோது ஆட்சி செய்த நந்த மன்னர் தனநந்தர். அலெக்சாண்டர் படையெடுக்கும் பொழுது இந்தியாவில் ஆட்சி செய்தவர் தனநந்தர். இந்தியாவின் நெப்போலியன் சமுத்திரகுப்தர். இந்தியாவின் நெப்போலியன் சமுத்திரகுப்தர். பாடலிபுத்திரத்தில் கோட்டையை அமைத்தவர் அஜதா சத்ரு. நந்த வம்சத்தின் பின் தோன்றிய வம்சம் மௌரிய வம்சம். பிம்பிசாரனுடைய மகன் பெயர் அஜதா சத்ரு. சந்திரகுப்த மௌரியரை தோற்கடித்த கிரேக்க தளபதி செலுகஸ் நிக்கோடர். மகதத்தின் முதல் தலைநகரம் சிராவஸ்தி. சிராவஸ்தி. அசோகர் தன் கல்வெட்டை எவ்வாறு தன்னை அறிந்து கொண்டார்? தேவநேய பிரியன் அல்லது பிரிய தர்ஷன். சந்திரகுப்த மௌரியர் எந்த சமய துறவியை தவமிருந்து உயிர் நீத்தார்? பத்திரபாகு. அசோகர் பெரும்பாலான கல்வெட்டு எந்த மொழியில் எழுதப்பட்டது? பிராகிருத மொழி. அமிர்த கதா, அமிர்த கதா என்ற சிறப்பு பெயரை பெற்ற மன்னன் பிந்து சாரர். கவிராஜா, கவிராஜா என்ற பட்டம் பெற்றவர் சமுத்திரகுப்தர். பஞ்சதந்திர கதைகளை எழுதியவர் விஷ்ணு சர்மா. சூத்திரக்காரர் எழுதிய நூல் மிருச்சக கடிதம். அர்த்தசாஸ்திரத்தை எழுதியவர் கௌடில்யர் சாணக்கியர். குஷானர்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள்? யுச்சி இனத்தைச் சேர்ந்தவர்கள். குஷானர்கள் யுச்சி இனத்தைச் சேர்ந்தவர்கள்.
இரண்டாம் அசோகர் யார் அப்படின்னா கனிஷ்கர். சகா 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 சகாப்த ஆண்டு கிபி 78. குஷான மரபை தோற்றுவித்தவர் முதலாம் கார்பீசஸ். அசோகோசர் எழுதிய நூல் புத்த சரிதம், சூத்திர அலங்காரம். கனிஷ்கனுடைய தலைநகர் பெசவர் புருஷபுரம். கனிஷ்கர் அவையில் இருந்த கிரேக்க கட்டடக்கலை வல்லுனர் எஜிலஸ். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஓகேங்களா? கனிஷ்கர் காலத்தில் இருந்த கிரேக்க கட்டடக்கலையாளர் எஜிலஸ். அலகாபாத் தூண் கல்லை வெட்டியவர் அரிசேனர். அலகாபாத் கல் தூணை வெட்டியவர் அரிசேனர். மத்திய மிகா சூத்திரம், மத்திய மிகா சூத்திரம் என்ற நூலை எழுதியவர் நாகார்ஜுனர். நாலாவது புத்த சமய மாநாடு எந்த ஆண்டு எந்த இடத்தில் யார் தலைமையில் நடைபெற்றது? குந்தலவனம் 72, விஸ்வகுப்தர். முதல் புத்த சமய மாநாடு எந்த ஆண்டு எந்த இடத்தில் யார் தலைமையில் நடைபெற்றது? ஓகேங்களா? ராஜகிரகம், அஜாதசத்ரு தலைமையில். இந்தியாவின் முதல் மக்கள் நல அரசை உருவாக்கியவர். இந்தியாவின் முதல் மக்கள் நல அரசை உருவாக்கியவர் அசோகர். சாணக்கியருடைய பிற பெயர்கள் பாருங்க: கௌடில்யர், விஷ்ணுகுப்தர், இந்தியாவின் மாக்கியவல்லி. சாணக்கியனுடைய பிற பெயர்கள் கௌடில்யர், விஷ்ணுகுப்தர், இந்தியாவின் மாக்கியவல்லி. அசோகர் புத்த மதத்திற்கு மாரட காணமானவர் திசா என்கின்ற உபகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? குமார குப்தர். இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி பாகியான். இரண்டாம் சந்திரகுப்தனுடைய மற்றொரு தலைநகர் உஜ்ஜயினி. இந்திய வரலாற்றின் பொற்காலம் என அழைக்கப்படுவது காலம் யாருடைய காலம்? இந்தியாவின் பொற்காலம் குப்தருடைய காலம். யுவாங் சுவாங் எழுதிய நூல், ஓகேங்களா, சியூக்கி. இது ஒரு பயண நூல். ஹர்ஷரை தோற்கடித்த சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி. ஹர்ஷரின் முக்கிய அவைப்புலவர் பாணர். ஹர்ஷர் எழுதிய நூல் நாகானந்தா ரத்தினவாளி பிரியதர்சிகா. ஹர்ஷருடைய காலம் கிபி 600லிருந்து கிபி 647 வரை. ஹர்ஷரின் முதல் கடைசி தலைநகர் தானேஸ்வரம் கன்னோசி. தானேஸ்வரம் கன்னோசி. அடுத்து பாருங்க, ஓகேங்களா, ஹர்ஷருடைய அவைப்புலவர் யாரு? பாணர். ஹர்ஷருடைய அவைப்புலவர் பாணர் எழுதிய நூல் ஹர்ஷசரிதம், காதம்பரி, பார்வதி பரிணயம். புனித பயணிகளின் இளவரசர் யுவாங் சுவாங். மேலை நாடுகளின் குறிப்புகள் என அழைக்கப்படும் நூல் சியூகி. சியூகி, ஓகேங்களா. இத்துடன், ஓகேங்களா, அதாவது ஹிஸ்ட்ரியில் நூல், நூலினுடைய அடைமொழி, ஆசிரியர், எந்த ஆண்டு, யாருடைய சிறப்பை பற்றி வீடியோவை பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.